புளியங்கூடலைச் சேர்ந்த திரு கந்தசாமி பரம்சோதி அவர்களின் மரண அறிவித்தல். புளியங்கூடலை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தசாமி பரம்சோதி அவர்கள் இன்று அதிகாலை 28/9/2013 அன்று காலமானார். அன்னார் கந்தசாமி மற்றும் காலஞ்சென்ற அன்னம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலஞ்சென்ற சிவஞானம் மற்றும் தங்கம்மா தம்பதிகளின் பாசத்திற்குரிய மருமகனும், மோகனாம்பாளின் நேசமிகு கணவரும், நிசாந்தினி, நிரூபன், காலஞ்சென்ற பிரபு ஆகியோரின் ஆருயிர் தந்தையும், உதயகுமார் அவர்களின் அன்பிற்குரிய மாமனாரும், மகாலிங்கம், விஜயலட்சுமி, மகாதேவன் தேவர் கனடா, காலம் சென்ற குணசுந்தரி மற்றும் சூரியகலா, சந்திரகலா, சந்திரா ஏர்மணி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், தேவாம்பாள், யோகாம்பாள், கீதாம்பாள், கிரிஷாம்பாள், காலஞ்சென்ற விக்னேஸ்வரன் ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 29/9/2013 நாளை காலை புளியங்கூடலில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் புளியங்கூடல் சுருவில் இந்து பொது மயானத்திற்கு அன்னாரது பூதவுடல் எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். தொடர்புகளுக்கு நிரூபன் மகன் 00947706100876. இல்ல தொடர்புகளுக்கு 00942156803029. சகோதரர் தேவர் கனடா 00141628683991. சந்திரா சகோதரி ஜெர்மனி 0049052518784517. உதயன் மருமகன் கனடா 001416893599 9.